உடல் பருமன் வந்துருச்சு அப்படின்னம்னாலே நம்மளுடைய inferiority complex, border line sugar காமிச்சிரும், pressure அதிகமாகிடும், ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்துடும், பீரியட்ஸ் கேர்ள்ஸுக்கு வந்து பீரியட்ஸ் அதிகமான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதனால மறுபடியும் அதிகமாக வெயிட் கெயின் ஆகும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைஞ்சி போச்சு, ஆனால் அதே சமயம் அவங்களுடைய லெத்தாஜி அதிகமாகுது, ஃபுட் ஹேபிட்டும் சேஞ்ச் ஆகுது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, என்னுடைய ஸ்ட்ரெஸ் பஸ்டராக சாப்பிட்றது. அதாவது மிட் ஏஜில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்லையும் இருக்குது, ஒர்க் பண்ணுறவங்களையும் இருக்குது, ஸ்டூடெண்ட் லைஃப்லேயும் இருக்குது. இப்போ கட் பாக்டீரியா உள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியல் அந்த மைக்ரோபயம் கெட்டு போயிடுது. ஸோ நான் என்ன சாப்பிட்றேனோ அதுக்கு தகுந்த கட் பாக்டீரியா. வணக்கம். ஒபேசிட்டி, உடல் பருமன். உடல் பருமன் நிறைய பேர்த்துக்கு ஒரு ஃபர்ஸ்ட் காசேட்டிவ் ஃபேக்டராக இருக்குது. உடல் பருமன் வந்துருச்சு அப்படின்னம்னாலே நம்மளுடைய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகமாயிடுது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் போய் ஒரு ஃப்ரீயாக மூவ் பண்ண முடியறதில்ல, ட்ரெஸ் பிரச்சனை ஆகிடுது, ட்ரெஸ் பத்தாமல் போயிடுது, புது ட்ரெஸ் எடுக்க வேண்டியதாக இருக்குது, பட்ஜெட் ப்ராப்ளம் ஆகுது. நிறையா டிசீஸுக்கு இதுதான் மெயின் ரூட்டாக இருக்குது. பார்டர் லைன் சுகர் காமிச்சிரும், ப்ரெஷர் அதிகமாகிடும், ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்துடும், பீரியட்ஸ் கேர்ள்ஸுக்கு வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டி, தைராய்டு இஷ்யூஸ் வந்துடும், அதே மாதிரி குழந்தை இல்லாமல் போகிறது, நிறைய பிரச்சனைகள் இதோடைய அப்படியே கான்சிக்வன்ஸாக வந்துடும். கொஞ்சம் தூரம் நடந்தாலே கால் வலி வரும், முழங்கால் வலிக்கும், நடக்க முடியாதனால உட்காருவோம், அதிகமான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதனால மறுபடியும் அதிகமாக வெயிட் கெயின் ஆகும். இது எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று சம்மந்தமானது. ஸோ இந்த ஒபேசிட்டி அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப காமன் ஆகிட்டு வருது. அதுவும் எஸ்பெஷலி இந்த கோவிட் வந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் நிறைய சேஞ்சஸ், அதுவும் யங்கர் ஜெனரேஷன் அதிகமாக அவங்க வந்து மொபைலுக்கு எக்ஸ்போஸ் ஆவாங்க. அதோட வெளிப்பாடாக என்ன ஆயிடுது அப்படின்னம்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைஞ்சி போச்சு, ஆனால் அதே சமயம் அவங்களுடைய லெத்தாஜி அதிகமாகுது, ஃபுட் ஹேபிட்டும் சேஞ்ச் ஆகுது. இன்றைக்கி சும்மா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டம், அதுக்காக ஈட் பண்ணுறது, நம்ம ரொம்ப சும்மா இருக்கிறோம், டைம் பாஸ் ஆகலாமே அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்றது. ரெண்டாவது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, என்னுடைய ஸ்ட்ரெஸ் பஸ்டராக சாப்பிடுது. மூணாவது வந்து பிஞ்ச் ஈட்டிங்னு சொல்லுவோம். இப்போ நம்ம ஏதாவது வேலை பண்ணிட்டு இருக்கிறோம், அந்த வேலை பண்ணிட்டு இருக்கையிலேயே கொஞ்சம் ஏதாவது ஒரு நொறுக்கு தீனி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டே வேலை பண்ணுறது, பிஞ்ச் ஈட்டிங். அதே மாதிரி எமோஷனலாக நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன், அந்த ஹாப்பினஸை கொண்டாடுறதுக்காக சாப்பிட்றது. So these all eating habits இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னோம்னா ரொம்ப காமனாக வந்துட்டுருக்குது. அதாவது மிட் ஏஜில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்லையும் இருக்குது, ஒர்க் பண்ணுறவங்களையும் இருக்குது, ஸ்டூடெண்ட் லைஃப்லேயும் இருக்குது. ஸோ ஆல் these ஒவ்வொருத்தருடைய ஏஜ் குரூப்லேயும் ஒவ்வொரு விதமான இஷ்யூஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஈட்டிங் ஹேபிட்ஸ், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாதது, ப்ளஸ் அவங்களுடைய ஸ்ட்ரெஸ், இது எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு இன்டர்னல் சாவோஸ் ஏற்படுத்துது.
ஹார்மோன் இம்பேலன்ஸ் வருது. லேட் நைட் தூங்குறாங்க, அவங்க அதிகமான ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறப்போ சீக்கிரம் தூக்கம் வர மாட்டேங்குது. ஸோ லேட் நைட் தூங்குறப்போ அவங்களுக்கு வந்து மெலட்டோனின் அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகி அதோட வெளிப்பாடாக நம்மளுடைய உடம்புல, அதாவது கட்டில் உருவாகக்கூடிய கெர்லின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் அந்த இதுவும் வந்து சேஞ்ச் ஆகுது. இது வந்து அடிக்கடி பசியை ஏற்படுத்தி இன்னும் அதிகமாக சாப்பிட வைக்கும். அதே சமயத்தில் நமக்கு லெப்டின் ஒரு ஹார்மோன் இருக்குது, அது செட்டைட்டி ஏற்படுத்த வேண்டியது, அது வந்து போதும் நிறுத்த வேண்டியது, அது சுரக்காது. ஸோ இதெல்லாம் இம்பேலன்ஸ் ஆகி அதிகமான ஃபுட் அதிகமாக உள்ளே போகுது. இது போகிறப்ப கட் பாக்டீரியா உள்ளே இருக்கக்கூடிய பாக்டீரியல் அந்த மைக்ரோபயம் கெட்டு போயிடுது. ஸோ நான் என்ன சாப்பிட்றேனோ அதுக்கு தகுந்த கட் பாக்டீரியா ஃபார்ம் ஆகும். இப்போ நான் அதிகமான ஐட்டம்ஸ், அதாவது அதிகமான அளவுக்கு பீஸா, பர்கர் இந்த மாதிரியான அன்ஹெல்தி ஃபுட்டு சாப்பிட்றேன் அப்படின்னம்னா அதுக்கு தகுந்த பாக்டீரியா ஃபார்ம் ஆகிடும். ஸோ அதனால் vitamin B complex deficiency, gut bacteria disturb ஆகிறது, ஸ்கின் ரேஷஸ் ஆகிறது, இது மாதிரி ஒவ்வொன்றும் கான்சிக்வன்ஸாக ஏற்பட்டுகிட்டே இருக்கும். ஸோ இதிலிருந்து எப்படி நம்ம ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது, எப்படி நம்ம வெயிட் லாஸை வந்து நம்ம எப்படி நம்மளுக்கு நம்மளே இனிஷியேட் பண்ணிக்கிறது? First thing awareness. நம்ம சாப்பிட்றப்போ கொஞ்சம் கவனமாக சாப்பிட்லாம். அதிகமான அளவுக்கு நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரூட்ஸ். அதிகமாக ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும், பாக்டீரியாவையும் இன்க்ரீஸ் பண்ணும், அதே சமயம் நம்மளுடைய ஹார்மோனையும் பேலன்ஸ் கொண்டு வரதுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்த விஷயம் வந்து நேரத்தில் தூங்குறது. நேரத்தில் தூங்கிட்டிங்கன்னா மெலட்டோனின் இம்ப்ரூவ் ஆகும், that helps a lot. மூணாவது விஷயம் வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு physical activity. The best physical ஆக்டிவிட்டின்னு பார்த்தா சூரிய நமஸ்கார். சூரிய நமஸ்காரில் வண்டர்ஃபுல்லாக நம்மளுடைய all muscle groups, internal visceral organs, external skeletal muscles, everything can be balanced. உங்களுடைய ப்ரீத் பேட்டர்ன் நார்மல் ஆகும். உங்களுடைய deep inhalation and exhalation improve ஆகிலேயே automatically உங்களுடைய பாடியோட இன்டர்னல் ஹோமியோஸ்டாசிஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ எங்கள் நம்ம ஹாஸ்பிட்டலில் சிற்பம் சொல்லிட்டு ஒரு வண்டர்ஃபுல் ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். இதில் நிறைய பேர் அவங்களுடைய வெயிட்டை வந்து நார்மலைஸ் பண்ணிட்டு ஹார்மோன் பேலன்ஸ் கிடைச்சி நிறைய பேர் வந்து அவங்களுடைய ஆப்டிமல் வெயிட்டுக்கு ரிட்டர்ன் ஆயிருக்கிறாங்க. நீங்களும் அதை பண்ண முடியும். ஸ்மால் ஸ்மால் டிப்ஸ் உங்களுடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ண முடியும். உங்களுடைய ஒரு 21 டேஸ் இந்த சிற்பம்ங்கிற அந்த பேக்கேஜ் உங்களுடைய பாடியை சிற்பமாக மாற்றி வடிவமைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Have a great life. Thank you.